வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். குருவை மறந்தாலும் குல தெய்வத்தை மறக்கவே கூடாது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப குல தெய்வம் அப்படின்னு கூறப்படும் தெய்வங்கள் அந்தந்த குடும்பங்களில் பல வழிபாட்டு முறைகளை கடைப்பிடித்து வழிபட்டுக்கிட்டு வராங்க. அத்தகைய நம்ம முன்னோர்களின் படிமங்களாகத்தான் நம்ம குலதெய்வத்தை பார்க்கணும். குல தெய்வம் அப்படின்னு சொல்லும் நம் குலத்தை காக்கும் குல தெய்வங்களை சிறப்பிக்கிறதுக்கு கோயில்கள் அமைத்து வழிபாடு செய்கிறோம். அப்படி நம்ம முன்னோர்களின் கண் முன்னே வாழ்ந்து மறைந்தவர்களை நாம் வணங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே தலையாய கடமையாகவே பார்க்கப்படுது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த குல தெய்வத்தை நம்ம பலவிதமான முறையில் பூஜித்தும் வழிபட்டும் அதிர்ஷ்டம் நம் வாழ்வில் எதுவுமே ஏற்படவே இல்லை அப்படின்னா இந்த ஒரு தவறு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த ஒரு தவறை செய்யாமல் இருந்து அதை மாற்றிக்கொண்டு நம் வாழ்வில் அதிர்ஷ்டமும் குல தெய்வத்தின் ஆசிர்வாதத்தையும் முழுமையாக பெற்றுக்கொண்டு நாம் நினைத்த காரியம் அனைத்தையுமே நிறைவேற்றி கொள்வதற்கான பதிவு தான் இந்த பதிவு. என்ன தவறு நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது 7 தலைமுறைகளை காக்கும், சன்னதிகளை காக்கும் அந்த குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உண்மை. குல தெய்வ வழிபாட்டை யார் ஒருவர் ஒழுங்காக செய்து கொண்டு வருகிறோமோ அவர்களை எந்த ஒரு கிரகமும் ஒன்றுமே செய்துவிட முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. குல தெய்வத்திற்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. தெய்வ வழிபாடுகளில் குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அவரவர்களுடைய முன்னோர்கள் பல தலைமுறைகளாக வழிபட்டு வந்த தெய்வம் அப்படின்னே சொல்லலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த குல தெய்வத்தை பூஜை புலஸ்காரம் தேவையான வழிபாட்டு மாதந்தோறும் நான் குலதெய்வ கோயிலுக்கு போகிறேன், வருடம் தவறாமல் குடும்பமாக அங்காளி பங்காளிங்க எல்லாருமே சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபாடு செய்வது, படையல் வைப்பது, பொங்கல் வைப்பது, இந்த மாதிரி எல்லா பூஜைகளும் நாங்கள் செய்கிறோம். ஆனாலும் கூட எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமோ அதிர்ஷ்டமோ நன்மையோ நடைபெறவே இல்லையே, இது குல தெய்வ சாபமாக இருக்குமோ அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேர் நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. நம்ம ஒரு சின்ன தவறு செய்கிறோம், அந்த தவறால் தான் குல தெய்வத்தின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. பொதுவாகவே பார்த்தோன்னா கோயிலுக்கு போனோன்னா வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்களுக்கு ஒரு விதமான பூஜை முறை, வசதி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வேறு விதமான பூஜை அப்படிங்கிற மாதிரி பல மாற்றங்கள் இன்றைய நடைமுறையில் நடைபெற்றுக்கிட்டு வருது. இறைவனுக்கு முன்பாக எல்லாருமே சமம். செல்வம், காசு பணம் இருக்கிறவங்க அப்படிங்கிற எந்த ஒரு பாரபட்சமுமே இல்லாமல் எல்லாருமே சமமாக நடத்தப்படும் இந்த நேரத்தில் குல தெய்வ கோயிலுக்கு போய் நான் இவ்வளோ பெரிய ஆள், நான் இதெல்லாம் பண்ண முடியுமா, நான் கையை கட்டிக்கிட்டே நிற்பேன், குலதெய்வத்துக்கான பூஜை ஏற்பாடுகள் எல்லாமே நடக்கும், பணம் மட்டும் நான் கொடுத்துட்டா போதும், எல்லா ஏற்பாடுகளுமே நடக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோட எப்போவுமே குலதெய்வ கோயிலுக்கு போகக்கூடாது. எவ்வளவுதான் பெரிய ஆளாக இருந்தாலும் குல தெய்வ கோயிலுக்கு போகும் பொழுது உடல் உழைப்பு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த கோயிலில் இருக்குமாறு நம்ம பார்த்துக்கணும். நம்மளுடைய வியர்வை கண்டிப்பாக குல தெய்வ கோயிலில் சிந்த வேண்டும். அப்படி வியர்வை சிந்தும் அளவிற்கு ஏதாவது ஒரு நடைமுறை, ஏதாவது ஒரு செய்கையை அந்த கோயிலில் நம்ம செய்யணும். இந்த ஒரு தவறை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம். நான் பெரிய ஆள், நான் இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு நினைக்காம நம் முன்னோர்கள் வழிபட்ட அந்த தெய்வத்தை நாம் வழிபடும் பொழுது நம் வியர்வை அந்த மண்ணில் சிந்துமாறு நம்ம வழிபட்டோனாலே நம் வாழ்வில் மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. வேர்வை சிந்தும் அளவிற்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தோன்னா, அங்கே இருக்க கோயிலை தூய்மை செய்வது, உழவார பணி செய்வது, அங்கே இருக்கும் பூஜை ஜாமான்களை தேய்த்து அழகாக அலங்காரம் பண்ணுவது, சுத்தப்படுத்துவது, முடிந்தவரை அங்கு மரம் நடுவது அல்லது அங்கு இருக்கும் பூச்செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுவது, கோயிலை சுத்தப்படுத்தி அழகாக பராமரிப்பது, இந்த மாதிரி செயல்களை வியர்வை சிந்தி நாம் செய்யும் இந்த செயல்களை செய்து குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். முடிந்தவரை குல தெய்வ கோயிலை எவ்வளவு அலங்காரம் செய்ய முடியுமோ நம் உடல் உழைப்பால் அந்த கோயிலை அலங்காரம் செய்து குல தெய்வத்தை சாந்திப்படுத்தலாம், குல தெய்வத்தை சந்தோஷப்படுத்தலாம். நம் வாழ்வில் எல்லா நலன்களையும் பெற்றுக்கொள்ள குல தெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளலாம். இந்த ஒரு தவறு நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அதை திருத்தி குல தெய்வத்தின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.